Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு 1100 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு 4 BHK house plan தான் வந்து பார்க்க போகிறோம். இதோட ஃபேஸிங் வந்து சவுத் ஃபேஸிங் இருக்கிற மாதிரி வந்து நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். பொதுவாக வந்து சவுத் ஃபேஸிங்கில் வாஸ்துப்படி பிளான் பண்ணுறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். ஸோ இருந்தாலும் வந்து நம்ம வாஸ்துப்படி ஓரளவுக்கு வந்து நம்ம பண்ணியிருக்கோம். ஸோ 1100 ஸ்கொயர் ஃபீட் தான், கிட்டத்தட்ட வந்து ஒரு 3 சென்ட் தான். அந்த 3 சென்ட்டுக்கு உள்ளேயே வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா 4 BHK வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ 3 சென்ட்டுக்கு உள்ளேயே வந்து நம்ம பண்ணியிருக்கிறதுனால இது வந்து ஒரு பெரிய பெரிய ரூம்ஸ்லாம் வந்து கொடுக்க முடியாது. ஓரளவுக்கு வந்து கஸ்டமரோட ரெக்குயர்மெண்ட்ஸுக்கு ஏற்ற மாதிரி வந்து கொடுத்துருக்கோம். லேண்டோட டைமென்ஷன் வந்து இந்த சைடு வந்து 37 அடி இருக்குது, இந்த சைடு வந்து 30 அடி இருக்குது. இதோட ஃபேஸிங் வந்து சவுத் ஃபேஸிங் அதில் இருக்குது. ஸோ முன்னாடி வந்து என்ட்ரன்ஸில் ஒரு போர்ட்டிகோ கொடுத்துருக்கோம். ஸோ ஒரு சின்ன போர்ட்டிகோ தான் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ போர்ட்டிகோக்கு சைடில் வந்து நம்ம ஒரு டாக் லெக்டு ஸ்டேர் கேஸ் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த மாதிரி ஏறி திரும்ப திரும்ப இந்த மாதிரி ஏற மாதிரி டாக் லெக்டு ஸ்டேர் கேஸ் கொடுத்துருக்கோம். இது கீழே ஒரு டாய்லெட் வந்து கொடுத்துருக்கோம். இந்த டாய்லெட்டோட சைஸ் வந்து 6 அடிக்கு 4 அடி அப்படிங்கிற சைஸில் டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து மெயின் டோர் வந்து இந்த இடத்துல கொடுத்துருக்கோம். ஸோ இந்த மெயின் டோர் தான் வந்து சவுத் ஃபேஸிங்கில் இருக்குது. மெயின் டோர்லேருந்து உள்ளே வந்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து ஒரு லாபி வந்து உள்ளே வந்தோன்னா ஒரு சின்ன பேசேஜ் இருக்குது. பேசேஜுக்குள்ளே வந்தோன்னா ஒரு லாபி ஆர் ஹால் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ கஸ்டமர் ரெக்குயர்மெண்ட் பெரிய ஹால்லாம் வந்து தேவையில்லை, எனக்கு வந்து 4 பெட்ரூம்ஸ் தான் வேணும்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இதோட டைமென்ஷன் வந்து 6 அடிக்கு 6 அடி 9 இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்கோம். ஸோ இங்கேயும் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து 6 அடி வந்து ஒரு பேசேஜ் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்து ஃபுல் லென்த்துக்கு இருக்கிற மாதிரி கொடுத்துருக்கோம். ஸோ இங்கேயும் வந்து சைட்லாம் வந்து நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா சோஃபாலாம் வந்து போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு இங்கே வந்து ஒரு ஓப்பனிங் விட்டு கிச்சன் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். கிச்சனோட டைமென்ஷன் வந்து 7 அடிக்கு 4 இன்ச்சுக்கு 6 அடி 9 இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் கிச்சன் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது டைரக்ட் ஆப்போசிட்டில் வந்து ஒரு டாய்லெட், காமன் டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ காமன் டாய்லெட்டோட சைஸ் வந்து 7 அடிக்கு 6 அடி 9 இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் காமன் டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து இந்த சைடு வந்து 2 பெட்ரூம் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இந்த சைடு ஒரு பெட்ரூம், இந்த சைடு ஒரு பெட்ரூம் வந்து கொடுத்துருக்கோம். இந்த பெட்ரூமோட சைஸ் பார்த்திங்க அப்படின்னா 11 அடிக்கு 10 அடி அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்கோம். ஸோ இதுதான் வந்து மாஸ்டர் பெட்ரூம். ஏன்னா வந்து இது வந்து வெஸ்ட் சைடு, இது வந்து south side. So south west கார்னரில் தான் வந்து நம்ம எப்போவுமே வந்து மாஸ்டர் பெட்ரூம் கொடுப்போம். ஸோ மாஸ்டர் பெட்ரூம் வந்து 11 அடிக்கு 10 அடி அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்கோம். அடுத்தது இன்னொரு பெட்ரூம் இந்த சைடு கொடுத்துருக்கோம். இது ஒரு செகண்டரி பெட்ரூம். ஸோ இந்த பெட்ரூமோட சைஸ் வந்து 10 அடிக்கு 9 இன்ச்சுக்கு 10 அடி அப்படிங்கிற சைஸில் இந்த பெட்ரூம் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா இந்த சைடு வந்து ஒரு பெட்ரூம், இந்த சைடு ஒரு பெட்ரூம் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இங்கே இருக்க ஒரு பெட்ரூம் இருக்குது. இந்த பெட்ரூமோட சைஸ் வந்து 11 அடிக்கு 11 அடி அப்படிங்கிற சைஸில் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி இந்த சைடு ஒரு பெட்ரூம் இருக்குது. இந்த பெட்ரூமோட சைஸ் வந்து 10 அடி 9 இன்ச்சுக்கு 11 அடி அப்படிங்கிற சைஸில் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது இந்த பெட்ரூமுக்கு வந்து ஒரு அட்டாச்சு டாய்லெட் வந்து கொடுத்துருக்கோம்.
இந்த அட்டாச்சு டாய்லெட்டோட சைஸ் வந்து 6 அடிக்கு 6 அடி 6 இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா டாய்லெட் வந்து எந்த பெட்ரூமுக்கு வந்து நம்ம காமன் அட்டாச்சு டாய்லெட் வேணுமோ அது மாதிரி கொடுத்துக்கலாம். ஏன்னா வந்து இப்போ இந்த பெட்ரூமில் ஏதோ ஒரு பெட்ரூமுக்கு வேணும் அப்படின்னா இதை வந்து அட்டாச்சு டாய்லெட்டாக கொடுத்துருக்கோம். ஸோ இங்கே மாஸ்டர் பெட்ரூமுக்கு தான் வேணும் அப்படின்னா நம்ம இந்த சைடு டோர் வச்சு இதை வந்து அட்டாச்சு டாய்லெட்டாகவும் இது காமன் டாய்லெட்டாகவும் பண்ணிடலாம். ஆனால் வந்து கிளைண்டோட ரெக்குயர்மெண்ட் வந்து காமன் டாய்லெட் வந்து இந்த பெட்ரூமுக்கு வேணும்னு இருந்தாங்க. ரெண்டாவது வந்து மெயின் டோருக்கு நேர் ஆப்போசிட்டில் வந்து நமக்கு ஒரு காமன் டாய்லெட் இருந்தால் நல்லா இருக்காது அப்படிங்கிறனால இந்த பெட்ரூமுக்கு வந்து நம்ம இங்கே காமன் டாய்லெட்டும் இங்கே வந்து அட்டாச்சு பாத்ரூமும் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா 1100 ஸ்கொயர் ஃபீட்டில் 4 BHK plan. So இதில் வந்து விண்டோஸ் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா மாஸ்டர் பெட்ரூமுக்கு இங்கே ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது இந்த சைடு வந்து ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது காமன் டாய்லெட்டுக்கு இங்கே ஒரு வெண்டிலேட்டரும், இந்த பெட்ரூமுக்கு டோருக்கு ஆப்போசிட்டில் ஒரு விண்டோவும், இந்த சைடு வந்து நார்த் சைடில் ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இங்கே வந்து ஒரு வெண்டிலேட்டர் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்து இந்த பெட்ரூமுக்கு வந்து இங்கே ஒரு விண்டோவும், டோருக்கு ஆப்போசிட்டில் ஈஸ்ட் சைடில் ஒரு விண்டோ ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். கிச்சனுக்கு டோருக்கு நேர் ஆப்போசிட்டில் ஒரு விண்டோ, ஓப்பனிங்க்கு ஆப்போசிட்டில் விண்டோ ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். பெட்ரூமுக்கு இந்த சைடு வந்து ஒரு விண்டோவும் இந்த சைடு ஒரு விண்டோவும் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ 1100 ஸ்கொயர் ஃபீட்டு கிட்டத்தட்ட வந்து 2.75 சென்ட்லேயே வந்து நம்ம இந்த 4 BHK plan வந்து பண்ணியிருக்கோம். ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.